Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபதில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டிசைன், நாற்பத்தஞ்சு கலர்ஸ் பார்க்க போகிறோம். பட்டன் நைட்டி, சுங்குடி nighty, two six seventy G S M cotton nighty இரநூறுபாக்குள்ளது. குஜிரி நைட்டியில் எம்ப்ராய்டரி நைட்டி, பட்டிக் காட்டனு, தென் வந்து ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? டூ தேர்ட்டியில் உள்ள frock nighty, one seventy collection, bow வச்சது எல்லா கலெக்ஷனும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் கொடுத்துட்டு பார்க்க ஆரம்பிங்க. நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குற ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக லைக் கொடுத்துருங்கடா, நிறைய பேர் ரீச் ஆகும் இந்த வீடியோ. இப்போ பார்க்க போகிறது வந்து நூற்றி எழுபது ரூபாயில் உள்ள காட்டன் நைட்டி கோட் மாடல், ஓகேங்களா? Half coat model, super premium cotton. இதோ பாருங்கள், இந்த மாதிரி பேக் சைடில் வந்து ஒரு கலரும் அதே கலரில் வந்து ஸ்லீவ் வந்து டிசைன் பண்ணிப்போம். ஃப்ரண்ட் டிசைன் எப்படி இருக்கும் அப்படின்னா ஹாஃப் கோட் மாடல் இதோ இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டான ஹாட் ஹாஃப் கோட் மாடலில் இருக்கும். ஒன் மினிட், நான் அந்த சைடாக அப்படி காட்டிடுறேன், ஓகேங்களா? ஒரு பீஸ் வந்து நூற்றி எழுபது, கோட் மாடல் நூற்றி எழுபது ரூபாய் கொடுக்குறோம். டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம், ஓகேங்களாயா? டைமண்ட் கட்டோடு வரக்கூடியது. ஆ இப்போ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். டிசைன் வந்து ஹாஃப் கோட் மாடல், நல்ல dark brown with baby pink கலரில் காம்பினேஷன் வச்சுருப்போம், ஓகேங்களாயா? இதில் ஒரு சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ ரீச் ஆயிடுச்சா உங்களுக்கு? ஓகே, ஹாஃப் கோட் கோட் வந்து இதோட கட்டாயி நின்றும். கீழேயும் பேக் டிசைனும் ஒரு மாதிரி வரும். டைமண்ட் கட்டோட வரக்கூடிய கோட் டிசைன். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. செம்ம ப்ரீமியமாக இருக்கும். பியோர், நல்ல ஒரு பியோர் காட்டனில் டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம். அதோட காட்டனோட ரேஞ்ச் வந்து டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம். ஒரு பீஸ் நூற்றி எழுபது. கலர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இதோட உல்டா கலர், ஓகேங்களா? கோட்டு ப்ரௌன் கலர்லையும் பாடி ஃபுல்லாக பேபி பிங்க் கலர் வரக்கூடிய இந்த டிசைன். தென் வந்து light green with dark green, அதாவது கரும்பச்சை வித் பிஸ்தா க்ரீன் கலர், ஓகேங்களாப்பா? அதோட உல்டா பீஸ் வந்து இந்த இது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இந்த நம் இந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். உங்களோட நீங்கள் கேட்ட கலர் ஸ்டாக் இல்லைனாலும் அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே அனுப்பிடுவாங்கப்பா. நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். பா நெக்கில் வரக்கூடியது, பைப்பினோட வரக்கூடிய பா நெக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்ல ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. இது எல்லாமே கோட் நைட்டியில் கிட்டத்தட்ட ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உல்டா பல்ட்டாவோட சேர்த்து டைமண்ட் கட்டில் செம்ம premium cotton two fifty G S M. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம், ஓகேங்களா? இது கோட் டிசைனில் உள்ளதுடா. மேக்ஸிமம் ஓப்பன் வீடியோ காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? நிறைய ஒரு சகோதரிலாம் டெய்லியுமே வீடியோவில் கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு பீஸாவது வீடியோவில் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ட்டு. அவங்களுக்காக தான் இது, ஓகே? தென் வந்து நம்ம பார்க்க போகிறது பவு கட், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஒன்று வந்து ஸ்டிச்சுடு பவு போட்டோம். இது வந்து ஃப்ளீட்ஸோடு வரக்கூடிய பவு, ஓகேங்களா? செம்ம யூனிக்கு, டிஃப்ரெண்ட்டான மே டிசைன் தான். இந்த டிசைன் நம்ம நம்மளோட தர்ஷால கொடுத்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் லான்ச், ஓகேங்களா? இதுவுமே ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல் தான். சூப்பர்வாக இருக்குயா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இதில் இருக்கும். ஒன் மினிட், இப்போ தெரியுதுங்களா? ஹாஃப் அண்ட் ஹாஃபில் வரும், ஓகேங்களா? பவுக்கட்டோட வரக்கூடிய ஹாஃப் அண்ட் ஹாஃபில் டபுள் கலரில் வரக்கூடிய நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது, டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம். செம்ம ப்ரீமியமாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனுமே அவ்வளோ யூனிக்காக இருக்கும்ப்பா உங்களுக்கு. கட் எல்லாமே நல்ல நைட்டிக்குள்ளே கட்டு ஃப்ரீயாகவே இருக்கும் போடுறதுக்கு. சைஸ் வந்து எக்ஸல், ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இதிலே உல்டா colour navy blue with Rama green design, then வந்து royal blue with dark navy blue colour. இதோட உல்டா கலர் வந்து navy blue with royal blue colour, then வந்து peach colour with maroon colour. இப்போ நம்ம காட்டுறதும் நூற்றி எழுபதில் உள்ளது தான், ஓகேங்களா? தென் வந்து அதாவது இதெல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான உள்ள டிசைனில் கொண்டு வந்தது, அதனால் ஓப்பன் வீடியோ காட்டுற மாதிரி இருக்குது. மற்றது எல்லாமே ஆஸ் யூஷுவல் ஃப்ளாரல் டிசைன்லாம் சேம் அப்படியே தான் வரும் அப்படின்றது மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? பவுக்கட்டில் maroon with peach colour, then வந்து நல்ல ஒரு ஒரு கிரேஷ் பீச், ஒரு கிரேஷ் பர்பிள் கலர், ஓகேங்களா? With dark brown colour. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபதுயா. எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸ். நூற்றி எழுபது ரூபாவில் மட்டுமே இன்றைக்கி எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக ஸ்டாக் அவுட் ஆகாது. மேக்ஸிமம் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணுற மாதிரி இருக்கும். நூற்றி எழுபதில் coat nighty and half and ஹாஃபில் இந்த ரெண்டு செட் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? ஒரு பீஸோட ரேட் வந்து ஒன் செவன்ட்டி தான். அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவாக அனுப்பிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு போகலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒன் செவன்ட்டியில் போட் நெக் கலெக்ஷன், ஓகேங்களாடா? செம்ம யூனிக்காக இருக்கும். இதெல்லாம் டிஸ்பிளேலாம் வைக்க இடம் இல்லை, இவ்வளோ தான். ஒரு எட்டு நைட்டுக்குள்ளே தான் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இருக்குது. இது ஒன் செவன்ட்டியில் வரக்கூடிய boat neck boat neck nighty, பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. பேபி இது வந்து ராணி பிங்க் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் வரக்கூடியது. சைஸ் வந்து எக்ஸல். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. எல்லாமே double double colour, same design உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இருக்கும். டபுள் டிசைன் கிடையாது, ஓகேங்களாடா? பட் ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த ஃப்ளாரல் டிசைன் எல்லாமே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். வித் ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணிப்போம் போட செம்ம ப்ரீத்தபிள் மெட்டீரியலாக இருக்கும். எக்ஸல் மெஷர்மெண்ட் எல்லாமே பிராண்டடோட மெஷர்மெண்ட் சேமாக இருக்கும். எக்ஸல் சைஸ் நைட்டி எடுக்கிறவங்க தாராளமாக சூஸ் பண்ணுற மாதிரி தான்ப்பா இருக்கும். மெஷர்மெண்ட் இஷ்யூஸ் வராது. துவைச்சா சுருங்காது, ஓகேங்களா? சாயம் போகாது, சுருங்காது. ஃப்ளாரல் டிசைன் சிங்கிள் கலரில் இதெல்லாம் அவைலபிள் இருக்குது நூற்றி எழுபதில் போட் நெக்கில், ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா? தென் நம்ம பார்க்க போகிறது வந்து நூற்றி எழுபதில் பைப்பிங் நெக், ஓகேங்களா? ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனில் ஒரு கொடி டிசைன் மாதிரி வரக்கூடிய டபுள் கலர் நைட்டி, ஓகே. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நேவி ப்ளூ, ரெட்டு, இதுவுமே நூற்றி எழுபது தான். தெளிவாக வீடியோவில் எவ்வளோக்கு எவ்வளோ கிளியராக சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கிளியராக சொல்லிடுவேன், சரிங்களா? நூற்றி எழுபது நேவி ப்ளூ. இதில் இன்னொரு பீஸும் இருக்குது நேவி ப்ளூவில் நூற்றி எழுபது. க்ரீன் கரும் பச்சை கலரில் ஒரு நூற்றி எழுபது. நல்ல டார்க்கான எல்லோ கலர், ஓகேங்களா? அதாவது ஒரு ப்ரௌன் சொல்லலாம், ஓகே. ஃபயர் கலர் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்டில் கலர் தான் ப்ரௌனில். டோட்டலி ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாயா?
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைனில் ஃபைவ் இருக்குது. ஒரு ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது, ஓகேங்களாயா? தென் நம்ம பார்க்க போகிறது வந்து எலாஸ்டிக் நைட்டி, ஓகேங்களா? எலாஸ்டிக்கில் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு. ஒரு மூணு டிசைன்ஸில் நைட்டி எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் பீசஸ் இருக்குது எலாஸ்டிக்கில் மட்டுமே. ஒரு பீஸ் நூற்றி எழுபது. செம்ம யூனிக்காக இருக்கும். ஃப்ளாரல் டிசைன், கொடி டிசைன், உருவம் இல்லாதது, ஓகேங்களா? யாருனாலும் சூஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான். நூற்றி எழுபது ரூபா ஒரு பீஸோட ரேட்டு. இதில் ஒரு த்ரீ வெரைட்டி வருது, பார்த்துடலாமா? த்ரீ வெரைட்டியுமே. இது வந்து ஒரு மாதிரி பாக்ஸ் கட்டோட வரக்கூடிய ஸ்ட்ரைப் கட்டு. தென் வந்து ஃப்ளாரல் கட்டு. போட் நெக்கில் பார்த்தோம்ல, அதே ஃப்ளாரலில் இதில் ஒரு டிசைன் இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா orange with navy blue, brown with green, then வந்து ஒரு ராணி பிங்க் வித் ப்ளூ கலர், ஓகேங்களா? இந்த த்ரீ பீஸும் ஃப்ளாரல் டிசைனில் நூற்றி எழுபது ரூபா எலாஸ்டிக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பலூன் டிசைன் இருக்குது, ஓகேங்களாடா? அதாவது மொட்டு, தாமரை மொட்டு டிசைனில் maroon with blue and grey. அடுத்து வந்து நல்ல டார்க்கான ப்ரௌன் கலரில் வந்து, ப்ரௌன் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஆஷ் கலர் மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ஆஷ் கலரில் yellow with white colour flower. Then இதில் வந்து நேவி ப்ளூவில் பிங்க், பிங்க் அண்ட் ஒயிட் தாமரை மொட்டு டிசைன். தென் வந்து ஒரு மயில் ப்ளூ, மயில் க்ரீன் கலர் மாதிரி, கரும் மயில் க்ரீன் கலர் மாதிரி ஒரு கலரில் red with white colour combination. Totally four shades available இருக்கும், ஓகேங்களாடா? இந்த டிசைனில் இதுவும் நூற்றி எழுபது ரூபா தான் வித் எலாஸ்டிக். மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோ கிளியராக சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிளியராக சொல்லிடுவோம், ஓகேங்களா? இது வந்து நல்ல டார்க்கான கரும்பச்சை கலர், ஓகேங்களா? கரும்பச்சையில் ரெட் கலரில் மொட்டு டிசைன். அதாவது இந்த மொட்டு எப்படி இருக்கும்னா, அந்த பேர்ச்சம்பழம் கொத்து கொத்தாக வருதுலடா, அந்த மாதிரி டிசைன் இதில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கொத்து பேர்ச்சம்பழத்தோட டிசைனு. ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ். இதே பேர்ச்சம்பழத்தில் நல்ல தேன் colour with sky blue colour. Then வந்து ரெட்டில் வந்து க்ரீன் கலர். டோட்டலாக இதில் ஒரு த்ரீ ஷேட்ஸ் வந்துருச்சுங்களா இந்த டிசைனில். அதாவது நான் எதுக்காக இப்படி காட்டுறேன் அப்படின்னா, எலாஸ்டிக்கில் பதினஞ்சு பீஸ் வந்திருக்குன்னா நீங்கள் ஒரே இதில் கலர் மட்டும் மாறி இருக்கும்னு நினைக்கக்கூடாது. அதனால தான் ஒவ்வொரு டிசைனாக செப்பரேட்டாக சொல்கிறது. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. இது மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எக்கச்சக்க நைட்டிஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஒன் செவன்ட்டியில் உள்ள செட்டு வந்து நீங்கள் அஞ் மூணு செட்டு எடுக்கிறீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா ஷிப்பிங் கூட எடுத்துக்கலாம். வெறும் ஐநூற்றம்பது ரூபானா மூணு நைட்டி எடுத்துக்கலாம், ஓகேங்களாப்பா? டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம், செம்ம செம்ம ப்ரீமியமாக இருக்கும், ஓகேங்களா? பேர்ச்சம்பள கொத்தில் ஒரு மூணு டிசைன், மூணு கலர்ஸ் வந்திருக்கு. தென் வந்து இந்த பாக்ஸ் டிசைன் பார்த்தோம்லப்பா, பாக்ஸ் கொடியில் ஒரு மூணு கலர் வந்திருக்கு. என்னென்னு பார்க்கலாம். நாலு கலர் வந்திருக்கு. இதில் வந்து navy blue with light blue, கரும்பச்சை with light colour green light green, then வந்து baby pink with Rani pink, okay? Baby pink with Rani பிங்க்கில் floral design. தென் வந்து டார்க் ப்ரௌன் வித் லைட் ப்ரௌனில் ஒரு மாதிரி ஃப்ளாரல் டிசைன். அதுக்கடுத்து ஃபைனல் டச்சாக ஒன்றே ஒன்று மட்டும் இந்த மாதிரி பாக்ஸ் கட்டில் வந்திருக்கு, ஓகே? ஒரு பீஸோட ரேட்டு இதில் பார்த்தது எல்லாமே நூற்றி எழுபது. மேக்ஸிமம் நூற்றி எழுபது எல்லாமே நம்ம காட்டி முடிச்சாச்சுடா. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பீசஸ் கிட்ட இந்த நூற்றி எழுபது ரூபா நைட்டி மட்டும் இருக்குது. செப்பரேட்டாக எனக்கு நூற்றி எழுபது மட்டும் தான் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னா நூற்றி எழுபது ரூபா நைட்டின்னு மட்டும் நீங்கள் போடுங்க. அதில் உள்ள அவைலபிள் இமேஜஸ் எல்லாமே நான் அனுப்பிடுவேன். நீங்கள் அதில் த்ரீ செலக்ட் பண்ணாலும் சரி, ஃபைவாக செலக்ட் பண்ணாலும் சரி, your choice. அதுக்கு தக்கன நீங்கள் பேமெண்ட் போட்டு மொத்தமாக வாங்கிக்கலாம், ஓகே? எல்லாத்தையும் ஷஃபிள் பண்ணி குழப்ப வேண்டாம் அப்படின்றதுக்காக, ஓகே? ஸோ முடிஞ்ச அளவு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு உங்களோட ஃபேவரில் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். முடியலை அப்படின்னாலும் இதில் எடுத்துக்கலாம், ஓகே? இப்போ அனுப்பி இப்போ பார்த்தது எல்லாமே எக்ஸல் நூற்றி எழுபது கலெக்ஷன்.
ரொம்பவே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு பண்ணியிருக்கிறேன், ஓகேங்களாயா? தென் வந்து இரநூறுபா, இரநூறுபாவில் ஃப்ளீட்ஸோட வரக்கூடிய பட்டன் நைட்டி. பட்டன் வந்து ஓப்பன் பட்டன், ஓகேங்களாயா? ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சூப்பர்வாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, நல்ல can case வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். பியோர் காட்டனு, கிட்டத்தட்ட டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல உள்ள நைட்டி தான் இது, ஓகேங்களா? டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல ஒவ்வொரு நைட்டி ஒவ்வொரு வெரைட்டி. அதாவது இந்த நைட்டியில் வந்து ஜிஎஸ்எம் வந்து மேக்ஸிமம் நான் சொல்கிறது இருக்கும்டா. என்ன மாறும் அப்படின்னா, பட்டிக்னா அதோட காட்டன் ஒரு மாதிரி இருக்கும், குஜிரினா அதோட ஒரு காட்டன் ஒரு மாதிரி இருக்கும், ரஜ்வாடிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரஜ்வாடியோட சேர்ந்தது, ஓகேங்களா? இது வந்து சுங்குடி, சுங்குடியோட காட்டன் ஒரு மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே காட்டன் ஜிஎஸ்எம் எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன், ஓகேங்களா? வித்து பட்டனில் டபுள் கலர், ஓகேங்களாப்பா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி ஃப்ளாரல், அதாவது ஈசல் டிசைன் மாதிரி வந்திருக்கும். ஒரு ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடிய கலர் காம்பினேஷன். நல்ல டார்க்கான blue with royal blue with sky blue colour பைப்பினோட stitch பண்ணியிருப்போம். பட்டன் நைட்டி ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட எயிட் கலர்ஸ். இதோட உல்டா பல்டா கலர் கீழே டார்க் ப்ளூ வித் மேலே ராயல் ப்ளூ. அடுத்து வந்து ரெட்டு வித் மெரூனு, தென் வந்து கீழே மெரூன் மேலே ரெட் கலரு வித்து ப இதோட கான்ட்ராஸ்டடான பட்டன் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. பிளா பட்டன் எல்லாமே டபுள் ஸ்டிச்சு சூப்பராக இருக்கும்யா, ஓகேங்களா? வித்து நாட்டோட வரக்கூடிய டிசைன். ஒரு பீஸ் இரநூறுபா. ப பட்டன் நைட்டிக்கு அவ்வளோ டிமாண்டிங் உள்ள கலெக்ஷனு. ஃப்ளீட்ஸோடு வரும், ஓகேங்களா? போட செம்ம ப்ரீத்தபிள் மெட்டீரியலாக இருக்கும். செம்ம சாஃப்டாக இருக்கும் போடுறதுக்கு. நீங்கள் எந்த வெதர், எந்த கண்டிஷன், எந்த கிளைமேட்டுக்குனாலும் சூஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். செம்ம சாஃப்டான மெட்டீரியலாக இருக்கும். Okay, purple with violet, then வந்து டார்க் ப்ரௌன் வித் ஒரு மாதிரி தேன் கலர் மாதிரி சட்டிலான எல்லோ கலர், ஓகேங்களா? டபுள் எல்லோ கலரு. வீடியோ லாங்காக போகுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் போர் அடிக்காமல் பார்த்துக்கோங்கய்யா, சரிங்களா? ஏன்னா கலெக்ஷன் தான் மேக்ஸிமம், நமக்கு கதை பேசலாம் நேரம் இருக்காது, கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டே வருவோம். அடுத்து வந்து நல்ல ஒரு தேன் colour with dark brown colour. Maximum bore அடிக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்லுங்கள் என்ன இந்த மாதிரி போகுது வீடியோ அப்படின்றது. இது எல்லாமே இதில் பார்க்கக்கூடிய கலர்ஸு. டூ ஹண்ட்ரட் ருபீஸில் வந்த button nighty collection with pleats, ஓகேங்களா? இது எல்லாமே இரநூறுபா. தென் வந்து இரநூறுபாவில் ஜிப் கலெக்ஷன் பார்த்துடலாங்களா? இதில் ஒரு ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. டபுள் கலரில் டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம். உங்களுக்கு கிளாத்தை பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ப்பா. பார்க்க கிளாரிட்டி எல்லாமே அப்படியே ஒரு பட்டு துணியோட டிசைன் மாதிரி வரும், ஓகேங்களா? கலர் பார்க்க டபுள் கலர் மாதிரி, அதாவது ஒரு பேரட் க்ரீனும் ஒரு டார்க் க்ரீனும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் with eight inches zip. So feeding use பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளீட்ஸோடு ஸ்டிச் பண்ணியிருப்போம். டபுள் கலர். ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா, ஓகேங்களாயா? அடுத்து வந்து மைல் ப்ளூ வித் ராணி pink colour, Black with grey colour, ஓகேங்களா? நல்லா டார்க்கான Black with grey. Black with grey combination வந்து ரொம்ப ரேரு. நம்ம பிரான்ச் உள்ள தான் நிறைய பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்மளோட லான்ச்சில் எடுத்துருக்கோம். மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோ யூனிக்காக கொடுக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ யூனிக்காக தான் கலர் கொண்டு வருவோம். ரிப்பீட் ஆகாத மாதிரி ஒரு நாளில் கொடுக்குறோன்னா எல்லாமே ஒரே கலரில் ஒரே டிசைனில் வரக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம், ஓகேங்களா? உங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாது, எடுக்கிறவங்களுக்கும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அதனால தான். தென் வந்து இதெல்லாம் செம்ம கா காம்பினேஷனு. அதாவது ஆக்சுவலாக இப்போ ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய சில்க் சாரீஸில் வந்து இன்ஸ்பிரேஷனலாக எடுத்தது. Sky blue with purple colour, ஓகேங்களா? நிக்கி கல்ராணி சாரீலாம் இந்த பர்பிளில் தான் வரும், ஓகேங்களா? Purple with sky blue colour. நிறையா மிக்ஸ் அண்ட் மேட்சிங்கில் தான் யோசிக்கிறோம்ப்பா. எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அடுத்து வந்து நல்ல ஒரு வைலட், ஓகேங்களா? அதாவது Violet with purple colour மாதிரி ஒரு டபுள் ஷேடில் வரக்கூடிய பிங்க், ஓகேங்களா? தென் வந்து dark brown with Rama green colour, okay. எல்லாமே different different colours, different different designs, ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுவா வித் எயிட் இன்ச்சஸ் ஜிப்பு. இது எல்லாமே ஒரு ஃபைவ் ஸ்டிச்சில் வரக்கூடியது. அஹ் கிட்டத்தட்ட can case வச்சு ரொம்ப யூனிக்காக தான் நெக் எல்லாமே டிசைன் பண்ணிப்போம். நெக்கில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது உங்களுக்கு, ஓகேங்களாப்பா? செம்ம யூனிக் டிசைன். ஒரு பீஸ் இரநூறுபா, டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம். தென் நம்ம பார்க்க போகிறது இரநூறுவா முடிச்சாச்சா? இப்போ இரநூத்தி பத்தில் உள்ள சுங்குடி, ஓகேங்களா? இரநூறு ரூபாய்க்கு சுங்குடி கொடுத்தோம். அது வந்து எலாஸ்டிக்கில் வரும். இது எயிட் இன்ச்சஸ் ஜிப்பு, இரநூத்தி பத்து வரும், ஓகேங்களாயா? செம்ம unique piece, pure cotton, original Sungudi, ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன், சாஃப்டான cotton, no mix and match, only pure cotton. சுங்குடினாலே உங்களுக்கு தெரியும்ப்பா. சுங்குடி சாரீஸ்லாம் நம்ம வியர் பண்ணி நிறையவே நம்ம இப்போதைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அதில் வரக்கூடிய நைட்டிஸ். ஒரு பீஸ் இரநூத்தி பத்து. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது வந்து நல்லா டார்க்கான நாவல் பழ கலர் வித் மெரூன் கலரு. அப்படி வந்து அஹ், ரோஜா பூ பிங்க் வித் நல்ல கரும்பச்சை கலர், செம்ம யூனிக்கானது. அதாவது சுங்குடியில் வந்து கலர் மாறாது, மோஸ்ட்லி எயிட் ஷேட்ஸ் தான் வரும். பட் டிசைன்ஸ் மட்டும் நம்ம மாற்றிட்டே இருப்போம். ஒன் டைம் வந்து எலாஸ்டிக் கொடுப்போம், ஒன் டைம் போட் நெக் கொடுப்போம். இந்த தடவை வந்து நம்ம ஜிப்பில் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? சுங்குடியில் டபுள் கலர்லாம் கொண்டு வர முடியல, அது ரொம்ப ரேராக இருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஃபியூச்சரில் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? இது வந்து peach colour with dark red colour. அப்புறம் வந்து ஸ்டோன் நைட்டிக்கு எக்கச்சக்க என்கொயரி இன்னுமே வந்துட்டு இருக்கு. ஸ்டோன் வந்து போ போன மந்தோட எண்ட் ஆயிட்டுப்பா. இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் திரும்ப ஸ்டிச் பண்ணி வரும். நான் அப்புறம் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன், ஓகேங்களா? Light purple with navy blue colour. சுங்குடியில் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் வந்திருக்கு. ஆமாம், சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. அவைலபிள் பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? வித் எயிட் இன்ச்சஸ் ஜிப்பு, நல்லாவே லாங் ஜிப்பாகவே இருக்கும். ரொம்ப லாங்கெல்லாம் இருக்காது. ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க, நார்மலான நைட்டிக்கு யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களாடா? க்ளோஸ்டு ஜிப்பாக தான் இருக்கும். மொத்தம் சிக்ஸ் ஷேட்ஸ் சுங்குடியில் இருக்குது, ஓகேங்களா? வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? தென் வந்து நம்ம பார்க்க போகிறது குஜிரி. குஜிரியில் வித் எம்ப்ராய்டரி, ஓகேங்களாப்பா? இதில் வந்து என்ன வந்திருக்குன்னா உள்ளே வந்து ராஜ ராஜ ராஜஸ்தானி டிசைன் வராமல் ஜும்கா டிசைன், ஓகேங்களா? ஜும்கால மெரூன் கலரு, அதில் எம்ப்ராய்டரி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கான்ட்ராஸ்டடான எம்ப்ராய்டரி செம்ம திக்காக இருக்கும். நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் எம்ப்ராய்டரி போகாதுப்பா, டேமேஜ் ஆகாது. நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் எம்ப்ராய்டரி தான் பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களா? நெக்கு சூப்பர்வாக இருக்கும். பிரிண்ட்டு கிடையாது, இது ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி, ஓகேங்களா? ஒரு எம்ப்ராய்டரி நம்ம ஒரு ப்ளவுஸ்க்கு போடுறதுக்கு எவ்வளோ இதுன்னு பாருங்கள். இது வந்து நார்மலாக குஜிரி வந்து நம்ம இரநூறுபாய் கொடுப்போம். எம்ப்ராய்டரி வந்து இரநூத்தி இருபதில் கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? செம்ம unique piece with jhumka design. இது வந்து நல்லா டார்க்கு சில்லி ரெட், அதாவது மிளகாய் ரெட், ஓகேங்களா? அதில் டிஃப்ரெண்ட்டான இது வந்து உருவம் இல்லாதது அப்போ கம்ப்ளீட்டாக, ஓகேங்களா? ஜும்கா டிசைன் தான் உள்ளே இருக்குது. இதில் குருவி வந்திருக்கு, இதில் குருவியும் வரல. நெக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான நெக்கு. தென் வந்து குருவியில் ஒரு பிளாக் ஜும்கா வித் பிளாக், ஓகேங்களா? நல்ல டார்க்கு பிளாக்காக இருக்கும்ப்பா. காட்டன் வந்து இது நல்லாவே மொத்தமான கிளாத்தாக இருக்கும். போட சாஃப்டாகவும் இருக்கும். குஜிரியோட ஃபே- இது உங்களுக்கு தெரியும், நல்ல மொத்தமாகவும் இருக்கும். டிரான்ஸ்பரன்சி இருக்காது குஜிரியில், ஓகேங்களா? தென் இதில் மூணு தான் அவைலபிள் வந்திருக்கு. வித்தவுட் உருவத்தில் ஒன்று, வித்து குருவியில் ரெண்டு இருக்குது, ஓகேங்களா? வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். தென் வந்து நம்ம பார்க்க போகிறது பட்டிக். பட்டிக் கொடுத்தி போட்டு ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் இருக்குமாப்பா. த்ரீ வீக்ஸ் கிட்ட ஆகுது. அகைன் பட்டிக் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ரொம்பலாம் இல்லை, ஒரு செவன் கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஆ ரெட்டு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது நல்ல ஒரு பிளட் ரெட் கலர்.
செம்ம யூனிக் பீஸு, சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான cotton, original batik, hundred percentage batik, ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வரும் மார்க்கெட் ரேட்டு. நம்மளோட ரேட் வந்து டூ டுவெண்ட்டி ஹோல்சேல் ரேட்டு. நீங்கள் உங்களுக்கு வேணா ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்டா. செம்ம யூனிக்காக இருக்கும். ஒரிஜினல் பட்டிக்கு. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தது ரெட்டு, தென் வந்து நல்ல ஒரு செங்கல் பொடி கலரு, அதுக்கப்புறம் பார்க்குறது செங்கல் பொடி கலருக்கு அப்புறம் வந்து ஃபேண்டா கலர், ஓகேங்களாடா? லைட் ஃபேண்டா கலர் மாதிரி ஒரு ஆரஞ்ச் ஷேடில் வரக்கூடியது. இந்த கலர் பட்டிக் வந்து நம்ம கொடுக்காதது. செங்கல் பொடி கலர் கொடுத்துருக்கோம். இந்த ரெட்டும் நம்ம பிளட் ரெட் கலர் கொடுத்ததில்ல, மெரூன் கலர் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இந்த ரெண்டும் இப்போ யூனிக்காக வந்திருக்குது. ஓகே, ஃபேண்டா கலரில் ஒரு டிசைனு, ஒரு பீஸு. தென் வந்து நல்ல கருங்காப்பி கலர், ஓகேங்களா? டார்க்கான மெரூன் கலர். ஓகே, தென் வந்து நேவி ப்ளூ வித் அலா with piping and eight inches zip. So ஃபீடிங்க்கு use பண்ணுறவங்களா இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வித் ஜிப்பு, ஓகேங்களாங்க? சைஸ் வந்து எக்ஸல். தென் வந்து நல்ல ஒரு டார்க்கான ராமா green colour. Totally three four five six six shades available இருக்குது, ஓகேங்களா? எயிட் கிட்ட கொண்டு வந்திருந்தோம்னு நினைக்கிறேன். இப்போ சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, சூப்பர்வாக இருக்கும்ப்பா. ஒன்று ஒன்றுமே செம்ம யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான கலரு. நல்ல டார்க்கான கான்ட்ராஸ்டடான கலர்ஸ் தான், ரிப்பீட் ஆகாத கலர்ஸ் தான் மோஸ்ட்லி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தென் அவர் வீடியோவோட மிகப்பெரிய குயின் இப்போ தான் வருது. ஆக்சுவலாக ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? ஃப்ளீட்ஸோடு வரக்கூடிய ஃப்ராக் நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு இரநூற்றி முப்பது. இந்த வேற வந்து ரஜ்வாடி மெட்டீரியலில் பண்ணியிருக்கிறோம். செம்ம யூனிக்காக இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது. நல்லாவே ஒரு டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கிறோம்ப்பா. வித்து பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? சூப்பராக இருக்கா? நல்லாவே ஸ்லீவ் வந்து நல்லாவே ப்ரீத்தபிள் மெட்டீரியலில் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஃப்ளீட்ஸோடு கொடுத்துருப்போம். போட செம்ம சாஃப்டாக, செம்ம அப்படியே ஒரு போட்டோன்னா நைட்டிக்குள்ளே ஃபீலே இருக்காதுப்பா. ஒரு ப- ஒரு நல்ல ஒரு லாங் ஃப்ராக் வியர் பண்ண மாதிரி தான் இருக்கும். நமக்கு இப்போ கிட்ஸுக்கு எல்லாருக்குமே எல்லா ப்ளவுஸ்லையுமே பஃப் ஸ்லீவ்ங்கிறது வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் உள்ள கலெக்ஷன் தான். அதில் ஃப்ராக் வித் பஃப் ஸ்லீவில் டூ தேர்ட்டி கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? வித் நீட்டான எயிட் இன்ச்சஸ் ஜிப்பு. ஒரு பீஸோட ரேட் வந்து இரநூற்றி முப்பது. டபுள் டபுள் கலர்ஸ் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களாடா? எல்லாமே யூனிக்கான பீஸு. தென் வந்து க்ரீன், ஓகேங்களா? சட்டிலான green colour with double green. இது வந்து ஒரு மாதிரி பேஸ்டல் க்ரீன் மாதிரி இருக்கும். கீழே உள்ளது பிஸ்தா க்ரீன் கலர், ஓகேங்களா? தென் அதோட கான்ட்ராஸ்டடான இது வந்து கீழே வந்து சட்டிலான க்ரீன் கலரும் மேலே பிஸ்தா க்ரீனும் வர மாதிரி design with eight inches zip. Then வந்து ஆக்சுவலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இப்போவே எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஜ ஆஃப்டர் டெலிவரி நீங்கள் வந்து ஃபீடிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப் இருக்கிறதுனால ப்ரெக்னென்சி எப்போ போட போது இது ரொம்பவே அழகாக இருக்கும். ஃப்ளீட்ஸோடு வர்றதுனால இன்னொன்று அப்போ வந்து ரொம்பவே நமக்கு ஃப்ரீயாக போடணும், அது மாதிரி கொஞ்சம் ட்ரெண்டியாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணோம்னா செம்ம அழகாக இருக்கும். இப்போ அந்த பம்க்கு வந்து இந்த ஃப்ராக் மாடல் ரொம்பவே யூனிக்காக காட்டும், ஓகேங்களா? தென்க்கு வந்து நம்மளோட dark brown with light brown colour, ஓகேங்களா? வித் ஃப்ளீட்ஸோட வரும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த வயிறு கிட்ட பிடிக்கிற மாதிரியோ ஒரு இதாகவோ தெரியாது, ஓகேங்களா? செம்ம யூனிக்காக இருக்கும். சாஃப்டான மெட்டீரியல். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக போடணும் அப்படின்ற ஐடியா இருக்கும். மித்தபடி நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ராக் நைட்டி தான் இது. ஓகே, ஃப்ராக் நைட்டியில் வித் ஜிப் கொண்டு வாங்க நிறைய கேட்டிருந்தீங்க. வித் ஜிப் நம்ம போட்டதே இல்லை. மேக்ஸிமம் ஃப்ராக் நைட்டினாலே வித்தவுட் ஜிப் தான் போட்டிருப்போம். இந்த தடவை வித் ஜிப்பும் போட்டிருக்கோம், ஓகேங்களா? உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thank you so much all. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ்க்கு லைக் கொடுங்க. Thank you so much all.